மூன்று நபர்களுக்கு மரண தண்டனை நிர்ணயிக்கப்பட்டது. மூவரும் தூக்கு மேடைக்கு வரவழைக்கப்பட்டனர். முதலில் மத தலைவர், இரண்டாவது வழக்கறிஞர், மூன்றாவது இயற்பியலாளர். மத தலைவர். முதலில் மத தலைவர் கழுத்தில் கயிறு மாட்டப்பட்டது. கடைசியாக ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என வினவப்பட்டது. ஆண்டவன், ஆண்டவன், ஆண்டவன் அவனே என்னை காப்பாற்றுவான் என்றார். மேடை இழுக்கப்பட்டது. மத தலைவரின் கழுத்தை நெருங்கிய போது சற்றென்று கயிறு நின்று விட்டது. மக்கள் அதிசயத்தோடு பார்த்தனர். அவரை விட்டுவிடுங்கள், ஆண்டவன் அவரை காப்பாற்றி விட்டான் என்றனர். மத தலைவர் தப்பிவிட்டார். அடுத்ததாக வழக்கறிஞர் அழைத்து வரப்பட்டார். அவர் கழுத்தில் கயிறு மாட்டப்பட்டது. கடைசியாக ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என வினவப்பட்டது. நீதி, நீதி, நீதியே வெல்லும் என்றார். மேடை இழுக்கப்பட்டது. வழக்கறிஞரின் கழுத்தை நெருங்கிய போது சற்றென்று கயிறு நின்றுவிட்டது. மக்கள் அதிசயத்தோடு பார்த்தனர். அவரை விட்டுவிடுங்கள், நீதி அவரை காப்பாற்றிவிட்டது என்றனர். வழக்கறிஞர் தப்பித்து விட்டார். அடுத்ததாக இயற்பியலாளர் அழைத்து வரப்பட்டார். அவர் கழுத்தில் கயிறு மாற்றப்பட்டது. கடைசியாக ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என வினவப்பட்டது. எனக்கு ஆண்டவன் பற்றியும் தெரியாது, நீதி பற்றியும் தெரியாது. ஆனால் அங்கே தூக்கு மேடை கயிற்றில் ஒரு முடிச்சு இருக்கிறது. அதனால்தான் கயிறு கழுத்தை பதம் பார்க்கவில்லை என்பது எனக்கு தெரியும் என்றார். உடனே தூக்கு மேடையை பரிசீலித்தனர். அங்கே அந்த கோளாறு இருந்தது. அதனை சரி செய்தனர். பின்னர் இயற்பியலாளர் தூக்கில் ஏற்றப்பட்டு தலையும் துண்டிக்கப்பட்டது. சில சந்தர்ப்பங்களில் வாய்மூடி இருக்க பழகிக் கொள்ளுங்கள். தெரிந்த உண்மைகளெல்லாம் உளறி கொட்டுவதால் உங்கள் கழுத்துக்கே கூட ஆபத்தாகலாம். சில வேளை முட்டாளாக இருப்பதுதான் புத்திசாலித்தனமானது.